கூடவே அப்பா வரதராசன். டாக்டர் முகத்தில் இறுகுனது போல ஒரு உணர்வு. தீவிரமான சிந்தனை நெற்றி நரம்பில் புடைக்க ஓடுகிறது. வரதராஜன் கனைத்து அதை கலைத்தார். என்ன டாக்டர், எல்லாம் நார்மலாக தானே இருக்கு? ம், டெஸ்ட்டில் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ரத்த ஓட்டம், ஹார்ட் பீட்டு, பல்ஸு, அப்படியே சுகரு, உப்பு எல்லாமே ஓகே. தலையில் காயமும் நல்லாவே ஆறி இருக்கு. ஸ்டிச்சஸை கூட ஒரு வாரத்தில் பிரிச்சிடலாம். நல்லா ஒன்று சேர்ந்துடுச்சு. ஆனால் அந்த திடீர் தூக்கமும் அதில் வரும் கனவும் தான் பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது எனக்கு. மூளைங்கிறது ரொம்ப பெக்குலியரான விஷயம். அதோட செல்களை பற்றின ஆராய்ச்சிகளும் ஒரு தொடர்கதை. விஞ்ஞானபூர்வமாக பார்த்தா பிரபு சொல்கிற எல்லாம் இம்பாசி இம்பாசிபிள். அதே சமயம் அது அப்படியே நடக்கிறத நினச்சா எங்களோட ஆச்சரிய பிடிபடாத விஷயங்களும் இன்னும் மூளையில் இருக்குமோன்னு இருக்கோன்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. அப்படின்னா இதுவே யூஎஸ்ஏ இருந்தால் ஒரு டாக்டருக்கு பத்து டாக்டர் கூடி நின்று ஆராய்வோம். அதுக்கான வசதிகளும் அங்கே இருக்குது. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியே இப்போ ஒரு பத்து வருஷமாகத்தானே இங்கே சகஜமாக நடக்குது. ஆகையால் எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியவே இல்லை. நீங்களும் இப்படி சொன்னால் எப்படி? இந்த து தூக்கத்தையும் கனவையும் தடுக்க முடியாதா? ஏன் தடுக்கணும்? ஒரு அதிசயம் தொடரட்டுமே, அப்பத்தானே எங்களை மாதிரி டாக்டர்கள் மண்டையை பிச்சுக்க முடியும். அதுக்குள்ள கனவுல இப்போ சாதாரண சம்பவங்கள் தோன்றி அதுதான் நடந்திருக்கு. அதுவே வேறு மாதிரி கெட்ட சம்பவங்கள் தோன்றி அதுவே நடந்துரும்னு பிரபு பயப்பட ஆரம்பிச்சான். யோசிச்சு பாருங்கோ. வாஸ்துவந்தான். இப்போ எத்தனை சம்பவம் அந்த மாதிரி நடந்திருக்குது? மூணோ நாலோ. நீ சொல்லு பிரபு. அவ்வளவுதான் சார். ஆனால் இன்னைக்கு ஒரு கனவு. என்ன அது? என்னை போல ஒருத்தனை ஒருத்தர் ஒரு குழிக்கிட்ட நிறுத்தி தியானம் பண்ண சொல்கிறாரு. அப்போ நான் போய் அதை தடுத்து அவனை பிடிச்சு அந்த குழிக்குள்ளே தள்ளி விட்டுட்டேன். குழியில் ஒரு பாம்பு இருந்து அவரை கடிக்க அவர் செத்து போயிடுறாரு. ஐசி, ஆமாம், அந்த பையனை நீ எப்போவாவது பார்த்துருக்கியா? இல்லை சார், அவங்க எல்லாமே எனக்கு பரிச்சயம் இல்லாதவங்க. ஆனால் அந்த குழியில் விழுந்து பாம்பு கடிக்க போகிற வர நான் பார்த்துருக்கேன். என்னடா பிரபு, நீ இந்த கனவை பற்றி என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே. நீங்கள் தான் எதை சொன்னாலும் பயப்படுறீங்களே, அதான். மிஸ்டர் வரதராஜன், நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. ஆமாம், அதில் ஒரு நபரை பாத் பார்த்துருக்கிறதா சொன்னீங்க சொன்னீங்க, அவர் யார்? என் வீட்டுக்கு சோசியம் சொல்ல வந்த ஒரு பிராமணர். யாரு அந்த கிழட்டு பிராமணரா? ஆமாப்பா, அவரே தான். ஐயோடா டாக்டர், என்ன டாக்டர் இது, எனக்கு ஒன்றும் புரியலை டாக்டர், ரொம்ப பயமாக இருக்குது.
Don't worry Varadarajan, இந்த விஷயத்தை ஒரு பலமாக நினச்சி நினச்சிக்கோங்க. அந்த பிராமணர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு நான் கவனிக்கிறேன். ஐயையோ, உங்களுக்கு எதுக்கு டாக்டர் இந்த வேண்டாத வேலை? நான் இவனை நீங்கள் டெஸ்ட் பண்ணுவேல்னு கூட்டின்ட்டு வந்தா நீங்கள் இந்த கனவை போய் டெஸ்ட் பண்ணுறீங்களே. ரெண்டும் ஒன்று தான் வரதராஜன். மூளைங்கிறது விசித்திரமான ஒன்று தான். நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, நம்ம வாழ்க்கையில் நாம் அதில் பத்து சதத்தை கூட பயன்படுத்துறது கிடையவே கிடையாது. மீதி உள்ள தொண்ணூறு சதத்தில் எவ்வளவோ விஷயங்க இருக்கலாம். மூளை சொல்லும் காம்பேக்ட் டிஸ்க்கும் ஒன்று. ஒரு டிஸ்கில் லட்சக்கணக்கான விஷயங்களை பதிவு செய்து வச்சுக்கலாம். அதை திரும்ப ரீகால் பண்ணி பயன்படுத்திக்கிறோம். ஆனால் மூளையில் அப்படி ரீகால் பண்ண முடியலை. அதில் ஓரளவு வெற்றி அடைஞ்சிட்டாலே அவங்கள பெரிய ஞானிகளாக நினச்சிட்டுறோம். தலாய் லாமா தனது பன்னெட்டாவது வயசில் நாற்பதாயிரம் ஸ்லோகங்களை மனப்பாடம் பண்ணி வச்சிட்டாராம். அதை அப்படியே இப்போ கேட்டாலும் ஒப்பிப்பாராம். அதே மாதிரி தான் ஒரு பத்து வயசு பையன் ஆயிரத்தி முந்நூற்று முப்பத்தி மூணு குறளையும் தலைகீழாக ஒப்பிக்கிறான். லண்டனில் ஒருத்தர் ஒரு தடவை படித்ததை அப்படியே திரும்ப ஒப்பிக்கிறார். அது எத்தனை பெரிய புத்தகமாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஞாபகத்துன்னு சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, அதையும் தாண்டிய விஷயங்கள் இருக்குது நமக்கு. ஆக கூடி மூளையை பற்றி தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னா அதை வெறும் விஞ்ஞான பாடத்தில் படித்தா போதாது. ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி அனுபவங்களுக்கு உள்ளாகிறவங்கள அவங்களோட இருந்து ஆராயணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை புரிஞ்சுக்க முடியும். டாக்டர் வியப்பளித்தார். வரதராஜன் மகனையும் அவரையும் மாறி மாறி பார்த்தார். சரி, அந்த பிராமணர் இப்போ எங்கே இருக்கார் தெரியுமா? எனக்கு தெரியவே தெரியாதுப்பா. என் தங்க வீட்டுக்காரருக்கு தான் அவர் பழக்கம். முதல்ல அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்ச நிலையில அவர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். அவர் எங்கே போறாரு வர்றாருன்னு பார்ப்போம். அப்படி கவனிக்கலை, பிரபு கனவுல பார்த்த மாதிரி அவர் அந்த மாதிரி குழி பக்கம் எதுக்காவது போறாருன்னு பார்ப்போம். சோசியராகவும் பிராமணராகவும் இருக்கிறதால நிச்சயமாக ஏதாவது ஹோமம் பண்ணுவாரா அவர் இருக்கணும். அப்படி நடக்கலை, அவர் பிரபு கனவுல கண்ட மாதிரி யாரையாவது ஒரு இளைஞனை பிடிச்சுண்டு அங்கு போக முயற்சிக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்னு. டாக்டர் அப்படி சொன்ன அளவோட அன்றைய டெஸ்ட் சமா சமாச்சாரங்கள் முடிவுக்கு வர மகனை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்தார். வந்தவன் காரில் ஏறினா காரு வழுக்க தொடங்கியது. வழக்கம் வழக்கம் போல காற்று வந்து முகத்தில் அறைந்தது. அந்த அனுமாஷிய தூ தூக்கமும் வந்து ஆக்கிரமிக்க தொடங்கியது.
மறுபடி தூங்க போயிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஒரு நாள் பிரத்யங்காபுரம் வீதி எங்கும் எண்ணெய் விளக்கு. ஊர் மணியக்கார் வீட்டு முன்னால மட்டும் ஒன்றும் ஒன்றுக்கு இரண்டு கை மொத்த அளவு திரி போட்டு செக்குல ஆட்டி பிழிந்த வேப்பெண்ணெய அகல் தொட்டியில விட்டு தீப்பந்தத்தால அதை ஏற்றி கொண்டிருந்தான் வப்பாலாத்தான். இது போக வீதி முழுக்க கார்த்திகை விளக்குகள் எல்லாம் வீட்டு வாசல்ல ஏற்றப்பட்டு கொண்டிருந்தன. அந்த இரவு பொழுது ஒரு விதமான ஒளி வெள்ளத்தோடு காட்சியளித்து கொண்டிருக்க ஊடே கோயில் மணி சப்தம் காதை துளைக்கத் தொடங்கியது. கவனிக்கிறியா? அதன் எதிரொலியாக ஒவ்வொரு வீட்டிலும் பரபரப்பு களை கட்டத் தொடங்கியது. காளி கோயில் மணி சப்தம் கேட்கத் தொடங்கிச்சு. மோடி வித்தை ஆரம்பமாக போகுது. ஒரு வீட்டில் ஒரு பெரியவர் உதடு பிரிய கத்தியபடி காளி கோயில் நோக்கி ஓடத் தொடங்கினார். அவரை தொடர்ந்து வீதியில ஓடத் தொடங்கியது. வீதியே ஓடத் தொடங்கியது. போகும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டார்கள். நடக்க போற மோடி வித்தை இதுவரை இந்த ஜில்லாவிலேயே நடந்ததில்லையாம். கல்கத்தாக்காரன் மோடியில பேரு போனவனா. அவன் வைக்கிற மோடிய எடுத்துட்டா ஒரு காசு இரண்டு காசு இல்லை, லட்ச ரூபாயாம். லட்ச ரூபாயா? ஐயோ, அதுக்கு இந்த பிரத்யங்காபுரத்தையே வாங்கிடலாமே. சொச்சம் கும்பகோணத்தார் இந்த தடவை விட போறதில்லைன்னு சொல்லியிருக்காருல்ல. கும்பகோணத்தாரா? என்ன அந்த அளவு மோடியில பெரிய ஆளா என்னவோ? ம், அப்படியே கேட்டுப்புட்டேன். வேதத்தை கரைச்சி குடிச்ச பிராமராச்சே கும்பகோணத்தாரு. எந்திரம் எழுதுறது யாகம் வளர்க்குறதெல்லாம் அவரை அடிச்சுக்க ஆளேது. ஆமாம், கும்பகோணத்தார அந்த ஆஞ்சநேய மூர்த்தியை நேரில் தரிசனம் பண்ண வராமே. பேசிக்கொண்டே மொத்த கூட்டமும் பிரத்யங்காபுரம் காளி கோயிலை அடைந்ததாம். கோயில் நாலு பக்கமும் வயல் சூழ கிடந்ததாம். வரப்புல நடந்தது போல் நடந்தது போல நடந்து தான் கோயில் அடைய முடியும். வரப்புல எல்லாம் பந்தம் ஏற்றி வைத்து ஊர் வந்து சேர வழி செய்திருந்தார் மணியக்காரர். அத்தோடு மனைவி சகிதம் ஊருக்கு முன் கோயிலுக்கு வாசலுக்கு வந்து எல்லாரையும் வரவேற்று கொண்டிருந்தாங்களாம். காளி ஆலயத்தின் பட்டர் கூட இருந்தாராம். வரலாற்று சிறப்பு மிக்க காளி அம்பிகையாக உள்ளே காட்சி தந்து கொண்டிருந்தாளாம். ஊருனா எட்டு திக்கும் என்பாங்க. அந்த எட்டு திக்குலேயும் மயானம் இருந்ததா புராணம் சொல்லும் ஊர் தான் இந்த பிரத்யங்காபுரம். இன்று அக்னி மூலையில மட்டும் மயானம் இருக்குது. மற்ற இடங்களை எல்லாம் வயல் காடாகி உழுது போட்டு நெல் பயிரிட்டு விட்டது ஜனக்கூட்டம். அந்த நெல் முற்றி பெருகும்போது தான் காளி கோயிலில் பத்து நாள் திருவிழா களை கட்டுமா.
வித்தியாசமான திருவிழா. முதல் நாள் காங்கேய நல்லூர் பாமா சகோதரிகள் பாட்டு. அடுத்த நாள் அடைக்கலப்பட்டி வீரபாண்டி சகோதரர் பிரம்மா பிரம்பாட்டம் பெரம்பாட்டம். மூன்றாம் நாள் முத்துப்பட்டி தாசி சிவகாம சுந்தரியின் பரதம் என்று தினமும் திவ்யமாய் கலை நிகழ்ச்சிகள். பத்தாம் நாள் மகாசண்டி ஹோமம் செய்த நிலையில் உச்சகட்ட நிகழ்ச்சியாக மோடி வித்தை. தென்னாட்டிலேயே இப்படி ஒரு வித்தை நடக்க முடியாது எனும்படியான வித்தை. மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்கள்ல விற்பனர்கள் எல்லாம் ஒன்றா கூடுவாங்க. போட்டி தொகை பல ஆயிரமாக வைக்கப்படும். கூடவே நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் சேர்த்து வழங்கப்படும். இதற்கெல்லாம் மசிந்து மட்டும் யாரும் பிரத்யங்காபுரம் மோடி வித்த நிகழ்ச்சிக்கு வந்து விடுவதில்லை. இங்கு வந்து காளியின் அருளை பெறவும் மகா மாந்திரிக பண்டிதர் பட்டம் பெறவும் தான் முக்கியமாக கூடுவார்கள். அந்த பட்டம் தான் இலக்கு. அதை தஞ்சாவூர் ஜமீன்தார் ஊர்க்காரன் சேர்ந்து தருவாங்க. அதை ஒரு முறை பெற்றுட்டம் போதும், அதன் பின்னர் பண்டிதர் வைத்தது தான் சட்டம். ஊரே அவரை கண்டு நடுங்கும். அந்த வகையில் தொடர்ந்து முப்பத்தி நான்கு வருஷங்களாக பட்டம் பெற்றவர்கள் தான் கல்கத்தாக்காரர் என்று ஊரார் அழைக்கும் சட்டோபத்தியாயா. அவரை யாராலும் கிட்ட கூட நெருங்க முடியாது. நாம பார்த்து கொண்டிருக்கும் போதே நமது கண்களை திருடி ஒரு கிண்ணத்துல போட்டு எல்லோரும் பார்க்க மைதானத்துல நடுவுல வச்சிருவாராம். சுற்றி பை பைசா சங்கங்கள் வட்டம் கட்டி நின்று காவல் காக்குமா. ஊடே புகுந்து அந்த கிண்ணத்தை எடுத்து வரணுமா. நம்ம எல்லாரும் பார்க்க தன் வாய் வழியா தன் வயிற்று குடலை உருவி வெளியே எடுப்பாராம். அப்படியே தண்ணீர்ல கழுவிட்டு பின் விழுங்கி வயிற்றுக்குள்ளே அடக்கி காட்டுவாராம். ஊர் வச்ச விதியை எடுக்காதான் நம்ம ஊர் ஆட்களை அதிகபட்சம் ஒரு குட்டிச்சாத்தானை வச்சுக்கிட்டு முட்டைகளை மறைத்து வரவழைப்பாங்களாம். இல்லாவிட்டா கண்கட்டு போல ஏதாவது செய்து சின்ன சின்ன எல்கேஜி வேலைகளை எல்லாம் செய்து காட்டுவாங்களாம். இதனால முப்பத்தி நாலு வருஷமா சட்டோபத்தியாய தான் மகா பண்டிதராம். கல்கத்தாவிலேருந்து சென்னை பட்டணம் வந்த பின்னாடி அங்கேருந்து கும்பகோணம் வந்து பிரத்யங்காபுரம் வந்து சேர சாதாரணமாக முப்பது நாட்களுக்கு மேலே பிடிக்குமா. ஆனால் சட்டோபத்தியாயா முதல் நாள் வரைக்கும் கல்கத்தாவில் இருந்துட்டு மறுநாள் இத்தனை தூரத்தை சாதாரணமாக கடந்து வருவாராம். எப்படி வருவாரோ என்ற வியப்பில் விழுந்து எழுந்திருக்காதவர்கள் இல்லவே இல்லையாம். அவரை பார்த்த மாத்திரத்தில் காலில் விழுவதும் கன்னத்தில் போட்டுக்கொள்வதுமாக கூட்டம் காட் காட்டும் கல கலைபரங்களுக்கும் பஞ்சமில்லை. கலைபரங்கள்னா பிரச்சனை. வித்தை மட்டும் ஒருவருக்கு வசப்பட்டு விட்டால் வானம் கூட அவருக்கு சொந்தமாகிவிடும் என்கின்ற மாதிரி சட்டோபத்தியாயா நடந்து கொள்ளும் விதமும் அந்த தர்பாரும் சகமந்திர தந்திர சாஸ்திர நிபுணர்களுக்கெல்லாம் அவர் மேலே பொறாமையை கொடுக்குமா ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. பொறாமப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஜெயிக்க வேண்டுமே, அதற்கு வீதி இல்லையே, இந்த விதி இல்லையே. இந்த நிலையில தான் கும்பகோணத்தார் வரை சட்டோபத்தியாய் விஷயம் போயிற்று. என்ன ஓய், நீரும் பெரிய மந்திர தந்திர சாஸ்திர நிபுணர் சொல்லியிருக்கிறியே, இங்கிருந்தோ ஒரு கல்கத்தாக்காரன் வந்து வருஷா வருஷம் பட்டம் பணம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்கான் என்று அவரை சுத்தி இருப்பவர்கள் அவரை ரேக்கி விட கும்பகோணத்தார் தாடையை தடவலானார். பின் தன் இரு புதல்வர்களையும் பார்த்தார். மைத்ரேயன், ஆத்திரேயன். இனி அவர்களை பற்றி.
மைத்திரேயனும் ஆத்திரேயனும் அச்சு வெல்லம் போல அத்தனை சீரானவர்கள். இருவருக்கும் தலைமுடியிலிருந்து கை கால் நகம் கூட ஒரே அளவில் தான் இருக்கும். இருவர் யார் மைத்திரேயன் யார் ஆத்திரேயன் என்று கூட கண்டுபிடிப்பார். அல்ஜிப்ரா ஜாமெண்ட்ரியில நூறு மார்க் வாங்குவதும் ஒன்று. அவ்வளோ கஷ்டம் அவர்களிடம். அப்படி ஒரு பொருத்தம். இந்த பொருத்தத்தாலேயே ஒரு விபரீதமும் சம்பவம் சம்பவித்தது. மைத்திரேயனை ஒரு பொண்ணு காதலிச்சா. அவன் மேல ரோசாப்பு சண்டை விட்டெறிய போய் காதல் பிறந்துச்சு. பெண்ணுடைய அப்பாவிடம் அந்த பெண் தைரியமாக விஷயத்தை கூற அவர் கும்பகோணத்தாரை பார்த்து ஆத்திரேயனை சுட்டி காட்டி அவனை மைத்திரேயன் என்று நினைத்து கொண்டு உங்களோட இந்த பிள்ளையை என் பொண்ணு விரும்புகிறா, நாமளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவோமே என்று கேட்க கும்பகோணத்தாரும் சம்மதித்து திருமணம் நடந்து முடிந்தது. முதலிரவுதான் அந்த பெண்ணுக்கு தன் கழுத்தில் தாலி கட்டியது மைத்திரேயன் அல்ல ஆத்திரேயன் என்பது தெரிஞ்சிச்சு. அவங்க தம்பியை கட்டி கொடுத்தார். உம்ம மேல பூவை விட்டு எறிஞ்சேன்னு என் மேல ஒன்றும் கோவம் இல்லையே என்று வெக்கத்தோடு கேட்க அவன் என் மேலையா எப்ப என்று கேட்க குட்டு உடஞ்சிச்சு. அடடா, அண்ணாவை நேசித்த பெண்ணையா தம்பி நான் மணந்து கொண்டேன் என்று அதன் பின் ஆத்திரேயன் மனதளவில் பட்டப்பாடு ஒரு பெரும்பாடு. இதெல்லாம் எதுவுமே மைத்திரேயனுக்கு தெரியாது. இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு நடுவுல தான் சட்டோபத்தியா விஷயம் உள்ளே நுழைஞ்சிச்சு. கும்பகோணத்தார் இரண்டு பிள்ளைகளையும் கூப்பிட்டாரு, பேசினாரு. பசங்களா, உங்களுக்கு நான் எல்லா வித்தைகளையும் சொல்லி தந்திருக்கேன், அதை கொண்டு நீங்க அந்த கல்கத்தாக்காரனை ஜெயிக்கணும். கொசுவுக்கும் எதுக்கும் பீரங்கி, நீங்க போறதா என்ன என்று கேட்டு கும்பகோணத்தார் தனக்கு பதிலாக பசங்களை அனுப்பி வச்சாராம். இருவரும் பிரம்மவிரதம் இருந்து கருப்பு லங்கோடு தரித்து உச்சியில கபால மையையும் பூசிக்கிட்டு மோடி பயிற்சியையும் எடுக்க தொடங்கினாங்களாம். பிராமணர்களுக்காகவே ஆகாதுன்னு படிப்படியான வித்தை அவர்களுக்கு எல்லாமே தர்ம சம் சம்ரட்சணை தான். ஆனால் இந்த மாந்திரீக மோடி முழுக்க முழுக்க ரட்ச சமுதாய பழி ரத்தம்னு போகும் மாமிச விவகாரம். பிராமணன் என்பவன் எல்லா பிறப்பும் பார்த்து இறுதியில் முப்பத்து முப்பது கோடி தேவர்கள் வசிக்கும் மகா பசுவாக ஜனித்து காலங்காலமாக பாலை தந்து அதன் மூலமாக பல உயிர்களின் தோஷம் நீங்கி பின் மர மரணித்து பிராமணனாக ஜனிக்கின்றார். அந்த ஜென்மத்தில் உலக சேமத்தை பிரதானமாக கருதி பிச்சை எடுத்து உண்டு வேத பாராயணம் செய்வது மட்டும்தான் அவன் கடமை. அந்த கடமையில் பிசகவே கூடாது. பிசகினால் நரகம்தான். பிசகாது வாழ்ந்தால் மோட்சம். இதில் சிலர் இதில் பாதி அதில் பாதி என்று வாழ்ந்து விடுவதால் கர்மா அவர்களை சுத்திகரிக்க திரும்ப திரும்ப பிறப்பை தருகிறது. அந்த பிறப்பால் பூர்வ ஜென்ம வாசனையும் தொடர்ந்து வரத்தான் செய்கிறது. அந்த வகையில் ஏழு முறை பிறக்க வேண்டும் என்பது நம்பிக்கை. இது தோட்டி முதல் தொண்டைமான் வரைக்கும் பொருந்தும். தமிழ் புலவனாக இருந்து மரித்த ஒருவனுக்கு அந்த புலமை அவனது அடுத்த பிறப்பிலும் தொடரும். அதனாலே ஆயிரம் விஷயம் உலகில் இருந்தாலும் அவன் மனது கவிதையில் உடனடியாக மயங்கும்.
மயக்கும். யாரும் வந்து கற்றுக் கொடுக்காமலே அது கொஞ்சம் படித்த உடனேயே நிறைய படித்த மாதிரி கைகூடும். இதெல்லாம் கும்பகோணத்தாருக்கு தெரிந்திருப்பதால் தான் அவர் சட்டோபாத்தியாயை எதிர்த்து தானே நேரில் போரிட விரும்பவில்லை. அதே சமயம் தனது கௌரவத்துக்கு சவாலாகிவிட்ட அவரை கர்வபங்கம் செய்யாவிட்டால் தனது ஞானத்தினாலும் பலனில்லாது போய்விடுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சட்டோபாத்தியாவை சிலர் தலையில் தூக்கி கொண்டு ஆடி அவருக்கு தேவையானதை கொடுத்து சித்து மூலமாக வேதங்கள் எதிரிகளை அழிப்பது போல போய்விட்ட கொடுமை வேறு நடந்த நடந்தபடி இருக்கிறதே. கூட்டி கழித்தால் சட்டோபாத்தியாயா ஒரு சர்வசக்தி படைத்த அரக்கனாக மகா கருவ கருவியாகத்தான் காட்சி தருகிறார். அவரை ஹதம் செய்தால்தான் தர்மம் ரட்சணை கருவ கருவியாகத்தான் காட்சி தருகிறார். அவரை ஹதம் செய்தால்தான் தர்மம் ரட்சணை பெறும். நன்றி. என்னை படித்தா யாரையுமே காணோம். ரொம்ப நேரமாக ஒருத்தர் தான் வந்தாங்க.